தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம், சென்னையில் போராட்டம் நடந்தது, எல்லாரும் அதை பற்றி பேசினாங்க. இப்போ அதனை தொடர்ந்து மதுரையிலும் தூய்மை பணியாளர்கள் போராடுறதை பார்க்குறோம். இதற்கிடையில ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா, அவர்களுக்கு அரசு பணி கொடுக்கப்பட வேண்டுமா வேணாமான்னு நிறைய விவாதங்கள் நடந்திருக்கிறது. முக்கியமாக விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த கருத்தும் விவாதிக்கப்படுகிறது. நீங்க அதையொட்டி சில கருத்துக்களை சமூக வலைதளங்களில் எழுதியிருந்தீங்க. இப்போ திருமாவளவனுடைய கருத்து இருக்கு இல்லையா, அது எந்த வகையில் நீங்க விமர்சிக்கிறீங்க, எந்த இடத்துல இருந்து அது தவறு அல்லது அது விமர்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
தோழர் திருமாவளவன் அவரோட கருத்து வந்து ஒரு சாதிய கட்டமைப்பு வகையில பார்க்கையில அவரோட கருத்து வந்து ஏற்புடையதுதான். ஆனா அவரு சொல்ற அந்த என்ன சொல்ற வழி சொல்றோம்ல, அதை எப்படி நம்ம அடைய போறோம் அப்படின்ற அந்த வழி ஒண்ணு அந்த அந்த வீடியோல பேசியிருக்காரு. நான் யூஸ்வலா வந்து இந்த மீடியால ரிப்போர்ட் பண்ற அந்த சோசியல் மீடியா போஸ்ட் பத்தி எல்லாம் நான் கொஞ்சம் டீப்பா நான் பார்ப்பேன். ஏன்னா யூஸ்வலா அந்த பேசுறவங்க ஒரு விஷயத்த பத்தி பேசியிருப்பாங்க, அதை ரிப்போர்ட்டா எழுதப்போ சில நேரங்கள்ல அந்த எசன்ஸ் வந்து மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நான் விகடன்ல வந்த ஃபிளாக் ஒன்று பார்த்தேன். அப்புறமா அவரோட வீடியோ நான் ஃபுல்லா போய் லிசன் பண்ணேன். ஸோ அதுல இருந்தா தெரிஞ்சு அவர் தெளிவாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பணி நிரந்தரம் அப்படின்ற கோரிக்கையை நம்ம வைக்கவே கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ அதுலதான் நம்ம முரண்படுறோம். ஸோ அவர் வந்து காலங்காலமா தூய்மை பணி செய்யறவங்க ஏன் தூய்மை பணி செய்யணும், அதை நிரந்தரப்படுத்தினா அந்த பணியை அவங்க திருப்பி திருப்பி செய்யறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அப்படின்ற கண்ணோட்டத்துல அவர் பாக்குறாரு. அதனால இதை நம்ம நிரந்தரப்படுத்துறதுக்கு நம்ம கேட்கக்கூடாது அப்படின்றது அவரோட அடிப்படை. அந்த அடிப்படை யாருமே மறுக்கல. போராடுறவங்களும் சரி, இல்ல அவங்களுக்கு ஆதரவா களத்துல நிக்கிற தோழர்களும் சரி, அந்த விஷயத்தை வந்து யாருமே மறுக்க மாட்டாங்க. இப்போ தூய்மை பணியில ஈடுபடுற தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து அவங்களோட சந்ததியோ இல்ல அவங்களோ தொடர்ந்து அதுல இருக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன் நம்ம வந்து அது வந்து ஒரு அரசு பணியாவோ இல்ல நிரந்தர பணியாவோ இருக்கணும்னு நினைக்கிறோம்னா, அதுதான் வந்து அவங்க அடுத்த அவங்களோட சமூக படிநிலையில அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். இப்போ பல தோழர் திருமாவளவன் சொன்னதுக்கு பல எதிர்வினைகள் வந்து அந்த அடிப்படையில தான் வந்திருக்கு. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து தோழர் சண்முகம் கூட அதுக்கு எதிர்வினையாற்றிருக்காரு. திருமாவளவனோட அந்த கருத்தை வந்து கண்டிச்சுதான் அவருமே பேசியிருக்காரு. ஸோ இதுதான் அந்த ஓவரால் இஷ்யூ. ஸோ அதை பத்தி தான் என்னோட கருத்தை நம்ம தெரிவிக்கணும்னு நினைச்சது.
இப்போ அவங்க விசிகா தரப்புல இருந்து அதற்கான விளக்கங்களையும் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக நாங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தூய்மை பணி செய்யக்கூடியவர்கள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க, மலம் அள்ளக்கூடியவர்களும் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் அந்த வேலையிலிருந்து விடுவித்து முன்னேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் என்னவோ அதை செய்யணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது அவங்க பதிவு பண்றாங்க.
இல்ல, அவங்க சொன்ன கோரிக்கையில யாருக்குமே மாற்று கருத்து இருக்கவே முடியாது. அந்த கோரிக்கை வந்து சரியான கோரிக்கை தான். ஆனா நீங்க எப்ப வந்து அதை நிரந்தர பணியா மாத்துறீங்களோ அப்பதான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசுல இருக்கிற அந்த இடஒதுக்கீடு முறையை நீங்க பின்பற்ற முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் இதை பத்தின ஒரு என்னோட விமர்சன பார்வையை ட்விட்டர்ல போட்டிருந்தப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஒரு நோட்டிபிகேஷன் கூட நான் ஹைலைட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுல வந்து அவங்க தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க நியமிக்கிறாங்க. அப்ப எல்லா அந்த ரிசர்வேஷன் ரோல் ஃபாலோ பண்றாங்க, GT, BC, MBC, SC, ST, அப்புறம் தமிழ் மீடியத்துல படித்த மாணவர்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ரிசர்வேஷன் வந்து கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்களோட கூற்று வந்து அதுல ரிசர்வேஷனை ஃபாலோ பண்றப்போ அது வந்து நடைமுறையில நம்ம பார்க்க முடியாது. இன்னொரு பக்கம் நான் வந்து தமிழ்நாடு ஜுடிஷியல் அகாடமின்னு ஒண்ணு இருக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட் கீழே தான் அது இருக்கு. அங்கதான் வந்து புதுசா ரெக்ரூட் பண்ண சிவில் ஜட்ஜஸ் அவங்களுக்கு எல்லாம் ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ அங்க இருக்கிறப்போ அங்க தூய்மை பணியாளர்களா இருந்த சில பேர்கிட்ட நம்ம பேச முடிஞ்சது. ஸோ அவங்ககிட்ட இருந்து பேசினப்போ நான் இது வந்து என்னோட தனிப்பட்ட முறையில நான் பார்த்த நபர்கள்கிட்ட இருந்து பேசின பத்தின விஷயங்கள் தான். ஏன்னா நான் ஒரு ஆராய்ச்சியாளர்ன்ற அடிப்படையில எப்பவுமே நான் பேசுறது வந்து தரவுகள் அடிப்படையில் பேசுறது எனக்கு எப்பவுமே நான் அதை எப்பவுமே அதை கருத்துல எடுத்துக்குவேன். ஸோ அந்த வகையில அவங்ககிட்ட பேசுறப்போ அவங்க எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்புல இருந்து வந்தவங்க கிடையாது. ஸோ அவங்க வந்து ஒரு நடுத்தர சமூகம், லைக் பிசி, எம்பிசி அந்த சமூகத்துல இருந்து தூய்மை பணியாளர்களா அவங்க வேலை செய்யறாங்க. அவங்க அந்த வகுப்புல இருந்து வர்றதுக்கான காரணம் இடஒதுக்கீடு இருக்கிற வாய்ப்பு தான். ஸோ அந்த வகையில தான் நம்ம இது அரசு வந்து ஒரு நிரந்தர பணியா இருக்கிறப்போ அந்த ரிசர்வேஷன் நம்ம ஃபாலோ பண்ற வேண்டியது இருக்கும். அப்ப பலதரப்பட்ட எல்லா சமூக மக்களும் அதுல பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் தோழர் திருமாவளவன் அந்த பேச்சுல கூட சொல்லியிருப்பாரு, இயந்திரமயப்படுத்தணும். அதையும் யாரும் மறுக்க மாட்டாங்க. இயந்திரமயப்படுத்துறப்பதான் இந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்யறவங்க வேற ஒரு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்கு கவுண்டரா தோழர் சண்முகம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் பார்த்த ஒரு நேரடியா ஒரு தூய்மை பணியாளரோட எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க, நிரந்தர பணியாளரா இருப்பாங்க, அரசு ஊழியரா இருப்பாங்க. அவங்களோட பொண்ணு வந்து ஒரு முனைவர் பட்டம் பெற்று இப்போ பேராசிரியர் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட குடும்பம் வந்து அவங்க அடுத்த சந்ததி வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான வாய்ப்பு அந்த அது நிரந்தர பணியா இருந்ததுனாலதான் வந்திருக்குன்னு அவர் ஒரு மேற்கோள் காட்டியிருப்பாரு. ஸோ அதே மேற்கோள் தான் நான் இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கீழே வேலை செய்யற தூய்மை பணியாளரோட மேற்கோளை நான் காட்ட விரும்புறேன்.
இப்போ தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனைகள் குறித்து நீங்க ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதும் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இங்க அரசாங்கம் அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்காம இருக்கிறதோ இல்லை எந்த விஷயம் வந்து அதுக்கு தடையா இருக்குன்னு பாக்குறீங்க? இப்போ அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போதோ இல்லை கவர்மெண்ட் செய்யணும்னு நினைச்சா ஒரு நிமிஷத்துல செஞ்சுட்டு போயிடலாம், ஈஸியான விஷயம். எங்க அது சிக்கலா இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, இது ஒரு 10-15 வருஷமா இந்த விஷயம் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. அரசு வந்து பல துறைகள்ல இந்த அவுட் சோர்சிங் பண்றன்றத ஒரு கொள்கை முடிவை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதான் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அது இந்த மாதிரி ஏதாவது ஒரு போராட்டம் நடக்கிறப்ப அதை பத்தி பெருசா பேசுறதுக்கான ஒரு இருக்குது. ஸோ இப்ப கூட பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணாதவங்க ஏன் இப்ப போராட்டம் பண்றாங்க? அது வந்து முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே அது வந்து தனியார் கொடுத்துட்டாங்க, அப்ப எல்லாம் கேட்காதவங்க இப்ப கேட்கறாங்க. யூஸ்வலா எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடியே ஏன் கேட்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லார்ட்டையும் கேட்பாங்க. ஆனா அது வந்து ஒரு சரியான அணுகுமுறையா இருக்க முடியாது. எல்லா நேரங்கள்லயும் எல்லாத்தையும் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் வந்து தொழிலாளர் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் போராடிட்டு இருப்பாங்க.
அதனால இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்கிறப்பதான் அந்த பிரச்சனையை குறித்து ஒரு பரவலான ஒரு விவாதம் ஏற்படும். அந்த விவாதத்தோட அடுத்த கட்டம் தான் இது மாதிரி இது ஒரு கான்வர்சேஷன் வருது. ஸோ அப்படி பார்க்கையில தான் நம்ம இந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து நம்ம மறுபடியும் ஹைலைட் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நான் சொன்னேன். அதே மாதிரி பல பல்கலைக்கழகங்கள்ல, அரசு பல்கலைக்கழகங்கள்ல தூய்மை பணியாளர் இருக்கிறவங்க வந்து ஒரு அவுட் சோர்ஸ் ஏஜென்சி மூலமா தான் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. தூய்மை பணியாளர்கள் மட்டும் கிடையாது, அங்க பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற பிரிவு அலுவலர்கள் இருப்பாங்க, டெம்பரரி டேப்லெட்டர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இவங்க முதற்கொண்டு அவுட் சோர்சிங் ஏஜென்சி மூலமா தான் நியமிக்கப்படுறாங்க. அதே மாதிரி வனத்துறையை பொறுத்தளவுக்கு வேட்டை தடுப்பு காவலர்கள்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. ஸோ அது முக்கால்வாசி வந்து புலிகள் காப்பகங்கள்ல தான் அவங்க பணி செய்வாங்க. அவங்கள 90% மேல வந்து பழங்குடி இனத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு 10 வருடம் வேட்டை தடுப்பு காவலரா கஷ்டப்பட்டு தொடர்ந்து பணியில இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு வன காவலரா அரசு ஊழியரா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையும் அந்த மாதிரி வேட்டை தடுப்பு காவலர்கள் அரசாங்கம் நேரடியா, வனத்துறை நேரடியா நியமிக்க கூடாது, ஒரு ஒரு ஏஜென்சி வெளிமுகமை மூலமா, மேன் பவர் ஏஜென்சி மூலமா நியமிக்கணும்ன்ற ஒரு முடிவை அவங்களும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை மட்டும் கிடையாது, இது பல துறைகள்ல பல நபர்களை இது பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதனாலதான் இதை பத்தி வந்து தொழிலாளர்கள் நலன் சார்ந்து இயங்குற பல இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் இதை பத்தி ஒரு கேள்வி எழுதுற காரணமே அந்த விஷயம் தான். இது இதோட நிக்க போறது கிடையாது. அடுத்து வரும் காலங்கள்ல இது அடுத்தடுத்த துறைகளுக்கும் இது நீட்சி அடையும். ஸோ அதனாலதான் இது நம்ம கேள்வி கேட்டு இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அரசாங்கம், நீங்க கேட்டீங்க சரியான கேள்வி, அரசாங்கம் ஏன் இதை வந்து அடுத்த ஏன் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பிரசிடென்ட்ஸ் ஒன்று செட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து இந்த மாதிரி அவுட் சோர்சிங் கொடுத்து ஒரு பிரசிடென்ட் செட் பண்ணதுனால நம்ம அரசு வந்து எப்பவுமே அந்த பிரசிடென்ட்ஸ் ஒன்று செட் பண்ணிட்டாங்கன்னா அதை ஃபாலோ பண்றதுக்கான நடைமுறையை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில தான் இது இமிடியேட்டா ஒரு அட்ரஸ் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் நான் என்ன பர்சனலா நான் ஃபீல் பண்றேன்னா, ஒரு ஒரு தொடக்கத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷம் யாரு வேலை செஞ்சிருக்கிறாங்களோ அவங்கள வந்து பணி நிரந்தரம் செய்யுங்க. அப்புறம் ஒரு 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 தொலைநோக்கு பார்வையில ஒரு ஒரு நீண்ட கால திட்டத்தை ஒண்ணு உருவாக்கி அதை வந்து ஒரு அரசு பணியாவோ நிரந்தர பணியாவோ எல்லா இடத்துலயும் மாத்துறதுக்கான முன்னெடுப்புல தான் அரசு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சென்னையை தொடர்ந்து மதுரையிலும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அங்கேயும் வந்து இந்த போராட்டம், அதனை தொடர்ந்து கைது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. சமூகத்தில் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த விஷயம் இப்படி தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா?
கண்டிப்பா இது வந்து தூய்மை பணியாளரோட நிக்க போறது கிடையாது. அதைத்தான் நான் மறுபடியும் சொல்றேன். இது மத்த துறைகள்ல இருக்கிற மத்த பணியாளர்களையும் இது ஒரு என்ன சொல்றது, அவங்களோட அந்த சைக்காலஜியை கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். உதாரணத்துக்கு நீங்க மதுரையில சொன்ன போராட்டத்துல ஒரு பெண்மணி பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் லேட்டா வந்துட்டா கூட எங்க அட்டண்டன்ஸ்ல ஆப்சென்ட் போட்டுறாங்க, 3 நாள் தொடர்ந்து லேட்டா வந்தா எங்களுக்கு சம்பளத்தை பிரிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அது கூட நான் இன்னொரு விஷயம் ஆட் பண்ண நினைக்கிறேன் என்னன்னா, பல பல்கலைக்கழகங்கள்ல அந்த தூய்மை பணியாளராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி தற்காலிக பணியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஃபிங்கர் பிரிண்ட் அட்டண்டன்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நிமிஷமும் 2 நிமிஷமும் லேட்டா வந்துட்டா கூட உங்களுக்கே தெரியும், நம்ம நிறைய பேர் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் தான் பயன்படுத்துறாங்க. எல்லா நேரமும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வரணுன்றது கண்டிப்பா முடியாது. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ 1-2 நேரங்கள்ல தாமதங்கள் ஏற்படும் தான். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அட்டண்டன்ஸ் சிஸ்டம் வச்சு அதை கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. ஆனா அதே இது அரசு நிரந்தர பணியாளர் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அட்டண்டன்ஸ் சிஸ்டம் கிடையாது. இதுவே வந்து ஒரு அந்த அந்த ஒரு இரட்டை தன்மை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பக்கம் பெர்மனன்ட் ஸ்டாஃபா ஒரு நல்ல சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ்ன்றது கிடையவே கிடையாது. இன்னொரு பக்கம் தற்காலிக பணி செய்யறவங்களுக்கு பெர்மனன்ட் இது இப்போ பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் வச்சு அவங்க சில நிமிடங்கள் தாமதம் வந்தாலே சம்பளத்தை இது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதைத்தான் அந்த மதுரையில போராடிய ஒரு பெண்மணி வந்து ஹைலைட் பண்ணியிருப்பாங்க கரெக்டா. இவங்க ஒரு 3 நாள் லேட்டா வந்தா கூட எங்களுக்கு சம்பளத்தை புடிச்சிடுறாங்க. ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஒரு நிரந்தர பணியாளராக இருந்தா இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுக்காக அவங்க தாமதம் வர்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அதுக்கான ஒரு காரணங்கள் இருக்கும். ஆனா ஒரு தனியார் வெளிமுகமை அதை கணக்குல எடுத்துக்கிட்டு இருப்போ அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பிடிச்சாதான் அவங்களுக்கான லாபத்தை அவங்க ஈட்ட முடியும். ஏன்னா எப்பவுமே ஒரு வெளிநபரை நீங்க உள்ள கொண்டு வந்து அதுல அந்த ஏஜென்சி வந்து அது ஒன்றும் சமூக சேவை செய்யறதுக்கு அந்த ஏஜென்சி வர்றது கிடையாது. இவங்க சம்பளம் கொடுக்குதுன்னா அந்த சம்பளத்தை மீறி அந்த ஏஜென்சி ப்ரொவைட் பண்ற அந்த சர்வீஸுக்கு கவர்மெண்ட் வந்து அடிஷனலா பே பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஏஜென்சி வந்து ஒரு யூஸ்வலா இந்த ஏஜென்சி வந்து கம்பீட் பண்ணும் டெண்டரிங் மாதிரி யார் வந்து அதிகமா கோட் பண்றாங்களோ, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த மதிப்பீடெல்லாம் ஒரு உதாரண மதிப்பு தான், ஒரு தோராய மதிப்பு தான். ஒரு 500 கோடிக்கு நாங்க கோட் பண்றோம்னா யாராவது ஒரு ஏஜென்சி 600 கோடி கோட் பண்ணா அவங்களுக்கு வந்து அந்த டெண்டர் கொடுப்பாங்க. அவங்க அந்த பணியாளர்களை நியமனம் பண்ணி சம்பளம் கொடுக்குறது எல்லாமே ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்ப கண்டிப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத தொகையை வந்து அவங்களுக்கு அந்த கம்பெனிக்குன்னு ஒரு அவங்க கொடுக்குற அந்த வேலைக்காக கண்டிப்பா சர்வீஸ் சார்ஜோ அந்த மாதிரி கண்டிப்பா அவங்க செலவு பண்ண முடியும் வேண்டி இருக்கும். அப்ப இந்த மாதிரியான தற்காலிக பணியில ஒரு வெளிமுகமை மூலம் அரசு ஈடுபடுத்துறது அரசுக்கு தான் செலவினமே ஒழிய எந்த வகையிலும் இது வந்து தொழிலாளர்களுக்கு சாதகமா இருக்க போறதே கிடையாது.
இப்போ தொழிலாளர்களுடைய பிரச்சனை ஒரு பக்கமாக இது பார்க்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து சமூக நீதி பார்வையிலையும் பார்க்குறாங்க. இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த பிரச்சனையாக மட்டுமே சிலரால் பார்க்கப்படுது. அப்படி இதை பார்க்கறது சரியா?
இல்ல, அது வந்து ஒரு சாதிய மனநிலை கொண்ட ஆட்கள் வந்து அந்த சாதிய படிநிலையில கீழே இருக்கிற மக்கள் வந்து அவங்க வேலைதான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்ன்ற அந்த அகம்பாவ மனநிலை அவங்களுக்கு இருக்குன்றதை நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா இப்போ சமூக நீதி பார்வை கொண்ட எல்லாருமே வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அடுத்த நிலைமைக்கு போகணுன்ற எதிர்பார்ப்பு பரவாயில்ல எல்லாருக்குமே இருக்கு. நான் உதாரணத்துக்கு ஒரு 2 விஷயத்த சொல்லி விளக்குனா இது ஓரளவுக்கு எல்லாருக்குமே போய் சேரும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு உதாரணம் என்னன்னா, நான் சிறு குழந்தையா இருக்கிறப்போ தூய்மை பணியா முடிதிருத்தும் நபர்கள். சரி, நான் ஒரு கிராமத்துல இருந்து நான் வளர்ந்த நபர். ஸோ அந்த கிராமத்துக்கு நான் போறப்போ அந்த முடித்திருத்தும் நபர் வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. இப்ப நான் போய் யாராவது முடி வெட்டுறாங்கன்னா அவருக்கு வந்து அந்த அவருக்கான அந்த வேலை செய்ததற்கான ஊதியம் கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து அரிசியோ இல்ல நெல்லோ அந்த கிராமத்துல இருக்கிறவங்க கொடுப்பாங்க. அதுதான் ஒரு வழக்கமா இருக்கும். ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் இப்போ அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி அந்த ஒண்ணு அவங்க முடித்திருத்தும் பணியவே அவங்க செஞ்சுட்டு இருக்கலாம், இல்ல அவங்க அவங்களோட அடுத்த சந்ததி படிச்சு வேற ஒரு வேலைக்கு போயிருக்கலாம். ஆனா ஒரு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி முடித்திருத்தும் நபர் அப்படின்றவரை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமூகத்துல இருந்து ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் அவங்க இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ முடித்திருத்தும் வேலையை பல நபர்கள் செய்ய வந்துட்டாங்க. நிறைய பிரைவேட் கம்பெனி வந்துருச்சு. இப்போ நீங்க ஒரு இது அதை வந்து ஒரு பிராண்டாவே மாத்திட்டாங்க. சோ இது வந்து ஒரு சமூக பார்வையை மாத்திருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அதே நிலைமை வந்து நீங்க அதே மாதிரி டேட்டூ, இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நாடோடி மக்கள் தான் வந்து யூஸ்வலா வந்து அந்த டேட்டூ போடுவாங்க. அவங்கள வந்து நம்ம ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வந்து அவங்கள வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களா தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த டேட்டூ போடுற அந்த பச்சை குத்துன்ற வேலையும் அதுவும் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வேலையா மாறிடுச்சு. இப்போ ஒரு பெரிய பெரிய பிரான்ச்சைஸ் எடுத்தெல்லாம் அந்த வேலையை பண்றதுக்கான ஆட்கள்லாம் வந்துட்டாங்க. சிட்டில அது ரொம்ப பரவலா இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையும் நம்ம எப்பெல்லாம் மெக்கனைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, ஒரு திருமாவளவன் சொன்ன மாதிரியும் பல சிந்தனையாளர்கள் சொல்ற மாதிரி, இதுல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து இயந்திரமயப்படுத்துறீங்களோ இதே நிலைமை நம்ம நான் சொன்ன அந்த முடித்திருத்தும் நபர்கள் அந்த விஷயத்துல நடந்தாலும் சரி, இல்ல பச்சை குத்துபவர்கள் நடந்தாலும் சரி, அதே மாதிரியான ஒரு நிலைமை வந்து தூய்மை பணியாளர்கள் அந்த வேலையிலையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இயந்திரமயம் ஆக்குறப்போ இன்னும் ஒரு 15-20 வருஷத்துல இந்த ஒரு பணியுமே வந்து பரவலா எல்லாருனாலும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பணியா மாறும்ன்ற நினைக்கிறேன். சோ அதுதான் வந்து உண்மையான சமூக நீதியா இருக்க முடியும். இப்போ தோழர் திருமாவளவன் சொல்றது வந்து அந்த அந்த மக்களை நடத்தி கொண்டு போகணும் அப்படின்ற ஆதங்கத்துல அவர் சொல்றாரு. அந்த அந்த அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பை வந்து நிரந்தர பணி மட்டும்தான் ஏற்படுத்தும். அவங்க தற்காலிக பணியாளர் இருந்தாங்கன்னா அவங்க இன்னமுமே இதே அந்த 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 விஷய சைக்கிள்னு சொல்லுவாங்க, அது திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படித்தான் நான் இதை பாக்குறேன்.